ஜோதிட ரீதியாக இருதார அமைப்பு யாருக்கு?
இப்போ ஜாதக ரீதியாக வந்து இருதார அமைப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணாக இருந்தால் ஏழாம் பாவம் வரக்கூடிய மனைவியை குறிக்கும், பெண்ணாக இருந்தால் ஏழாம் பாவம்ன்றது வரக்கூடிய கணவரை குறிக்கும். இது வந்து கலஸ்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஏழாம் பாவம் 6, 9, 12 இந்த மாதிரி தொடர்பு இருந்ததுன்னா முதல் தாரத்தை விவாகரத்து வாங்கியோ, இதோ முதல் கணவர் இல்லாததையோ முதல் மனைவி இல்லாததையோ குறிக்கும். ஒன்பதாம் பாவம் தொடர்பு இருந்தால் அவங்க இரண்டாவதாக திருமணம் செஞ்சுப்பாங்க. இதுதான் இருதார அமைப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு வந்து ஏழாம் பாவம் 6, 12 தொடர்பு இருந்து சனி ராகு கேது தொடர்பு இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக விவாகரத்து நடக்கும். அவங்க வந்து ஒன்பதாம் பாவம் தொடர்பு இருந்ததுன்னா இரண்டாவது விவாகம் பண்ணி நல்லபடியாக வாழ்வாங்க. 8, 12 தொடர்பு இருந்ததுன்னா இரண்டாவது கல்யாணம் பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணாலும் அதுவும் அவங்களுக்கு கஷ்டங்களை தான் கொடுக்கும். என்னோடய வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து என்னோடய வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.